சாதாரணமாக நம்ம டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு ட்ரெயினில் ஒரு ரத்த கலரியான ஒரு விஷயம் நடக்குது. அதை நம்ம கண்ணால் பார்க்குறோம், பார்த்துட்டு நம்மளால ஒன்றும் செய்ய முடியலன்னு நினைக்கும் போது அது எப்படி இருக்கும்? இதெல்லாம் இப்போ திமுக ஆட்சியில் ரொம்ப சாதாரணமாக நடக்குதுன்ற மாதிரி ஒரு நிகழ்வாக மாறிக்கிட்டு வருது தமிழ்நாட்டில். சரி, நம்ம பார்க்குற நமக்கே இவ்வளோ பதட்டமும் பயமும் இருக்கே, அந்த கொடுமை அனுபவித்த பையன் இடத்துல இருந்து நீங்கள் யோசிச்சு பாருங்க. வடமாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டில் பொழைக்க வரான். அதாவது மனைவி, அம்மா, குழந்தைங்க, உறவினர்கள், நண்பர்கள்னு சொல்லி எல்லாரையும் விட்டுட்டு பொழைக்கிறதுக்காக தமிழ்நாட்டுக்கு வரான். அவன் வேலை செஞ்சு கஷ்டப்படுற பணத்தை அனுப்பிச்சாதான் அவன் அவன் குடும்பம் நடக்கும். அதெல்லாம் விட்டுட்டு இங்கே வரவனுக்கு, அதை அனுபவிக்கிறவனுக்கு எப்படி இருக்கும்? அதுவும் அவன் எதுக்காக காசு கொடுன்னு மிரட்டினானா அந்த பையன்? இல்லை எனக்கு வேற எதனா செய்யின்னு சொல்றானா? கழுத்துல கத்தி வச்சுக்கிட்டு ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன், பண்ணாதீங்கடான்னு சொல்லி யாருமே கேட்க பயப்படுற நேரத்துல அந்த ஒரு பையன் கேட்டான். கேட்ட ஒரு காரணத்துக்காக அந்த பையனுக்கு நேற்று என்ன நடந்ததுன்னு நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த விஷுவல்ஸை என்னால் சத்தியமா யோசிச்சு கூட பார்க்க முடியல. ரொம்ப கொடூரமான மிருகத்தனமான ஒரு செயலை தான் அந்த மிருகங்கள் நேற்று நடந்துகிட்டு இருந்தாங்க, அந்த 4 பசங்க. இந்த டிஜிட்டல் போதையும் இந்த கஞ்சா போதையும் ஒன்று சேர்ந்து தமிழ்நாட்டை சீரழிச்சுக்கிட்டு வருது. இது ஏதோ ஒரு நிகழ்வுன்னு சொல்லி நம்ம கடந்து போயிட முடியாது. நாளைக்கு இந்த கொடூரம் நம்ம வீட்லயும் நடக்கும், நம்ம கதவையும் தட்டும். என்ன இந்த சமூகம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு? ஒரு லைக்குக்காகவும் ஷேருக்காகவும் வன்முறைகளை தூண்டுற மாதிரியான சில reels போறதுனால இவங்களுக்கு என்ன கிடைச்சிருது? இதை வந்து இந்த அரசு வந்து இன்னமும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கா? எதுக்காக இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த இளைஞர்களுக்கு வந்து இந்த போதை மோகம் அதிகரிச்சிருக்கு, இந்த டிஜிட்டல் போதை வந்து அதிகரிச்சிருக்கு, எதுக்காக இவங்க அப்படி தள்ளப்படுறாங்க? இது வெறும் இந்த 4 பசங்களுக்கான விஷயம் மட்டும் கிடையாதுங்க. நம்ம ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த ஜென் ஜீன்னு சொல்லக்கூடிய அடுத்த தலைமுறை இளைஞர்களுக்கான ஒரு விஷயம் இது. இதை நம்ம ஜஸ்ட் லைக் கடந்து போயிட்டோம்னா நம் பிள்ளைகளுக்கு இது நடக்காதுன்னு சொல்றதுக்கு உத்தரவாதமே கிடையாது. ஏன்னா சாதாரணமாக கிடைக்கக்கூடிய போதை இந்த திமுக ஆட்சி வந்ததற்கு பிறகு தமிழ்நாட்டில் ரொம்ப எளிமையான பள்ளி குழந்தைகள் கூட நகத்துல வச்சு பயன்படுத்துற அளவுக்கான போதை பொருட்கள் கிடைக்குது. பள்ளி சீருடையிலே வந்து குடிக்கிற மாதிரியான காட்சிகள் அரங்கேறுது. அவங்களுக்கு ரொம்ப சுலபமா எப்படி இந்த போதை பொருள் கிடைக்குது? கேட்டா போதை இல்லா தமிழ்நாட்டை நாங்க உருவாக்குறோம்னு கோடி கணக்குல விளம்பரம் பண்ணி செலவு பண்ண தெரிஞ்ச நம்ம முதலமைச்சருக்கு அதை ரொம்ப ஈஸியா கிடைக்குதே. மெத்துன்றான், கஞ்சான்றான், இன்னும் பேர் சொல்ல முடியாத பல போதை வஸ்துக்கள் வந்து ரொம்ப சுலபமா தமிழ்நாட்டுல மூலை முடுக்குல கிடைக்குதுன்னா இதன் மூலமாக பயனடைவது யார்? கேவலம் பணத்திற்காக இந்த மாதிரியான நம்ம அடுத்த தலைமுறை இளைஞர்களை வந்து சீரழிக்கும் செயலை வந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறதா இந்த கவர்மெண்ட்? நான் எல்லாம் பதறி போயிட்டேங்க. எனக்கு அந்த விஷுவல்ஸ் ராத்திரிலாம் தூங்கும் போது அந்த பையனோட கதறல் தான் நம்ம கண்ணு முன்னாடி வந்து போது. ரத்தம் சொட்ட சொட்ட அவன் கொட்டினது வந்து இந்த கவர்மெண்ட் மேல இளைஞர்கள் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை. இந்த கவர்மெண்ட் இருந்தா நம்மளை காப்பாத்தும்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டை பொழைக்க வரவங்களாம் நாளைக்கு இந்த தமிழ்நாட்டு பக்கம் வருவானா, இல்ல வேற யாராச்சும் தான் இந்த பக்கம் வருவாங்களா? அடடா நாளைக்கு நமக்கு இந்த நிலைமை வரும்னு சொல்லிட்டு யோசிக்க முடியாது. ரொம்ப அரக்கத்தனமான ஒரு செயல் இந்த கவர்மெண்ட் வந்து இந்த இளைஞர்களை தள்ளிக்கிட்டு இருக்கு. என்ன நடந்தது?
என்ன மாதிரியான விஷயம் நடந்ததுன்றத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். எதற்காக இந்த பிரச்சனை நமக்கு போயிடுச்சுன்றத நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதாவது புத்தகம் பிடிக்க வேண்டிய கைகளால அரிவாள் எப்படி போச்சு அவன் கைக்கு? அவனுக்கு ஏன் சரியான கல்வி போய் சேரலை? கேட்டா தமிழ்நாடு முன்னேறிடுச்சு, கல்வியில நம்ம தான் சிறந்து விளங்குறோம், முன்னேறிய மாநிலம் சொல்லிட்டு நம்ம மாறு தட்டிக்கிறோமே, அரிவாள் பிடிக்க வேண்டிய அவசியம் அவர்களுக்கு என்ன? ஏன்னா இந்த காவல்துறை பார்த்தோ இந்த போலீஸ்காரை பார்த்தோ யாருக்கும் அச்சம் இல்லை. என்ன செய்தாலும் நமக்கு வந்து உரிய தண்டனை கிடைக்காது, நம்ம அது பெயிலில் வந்துடலாம், நாளைக்கு அதே குற்றச்செயலை நம்ம ஈடுபடலான்ற கொடுக்குற போதை. அதாவது இன்னைக்கு சமூகம் எப்படி நோக்கி போய்கிட்டு இருக்குன்னா, நாம ஒரு ரீல்ஸை போடணும், அந்த reels மூலியமா நம்ம பிரபலம் ஆகணும், பிரபலம் ஆகிறதின் மூலியமா நம்மளை வந்து 4 பேர் பார்த்து ஒரு செலிபிரிட்டி மாதிரி நினைக்கணும்னு இன்றைய அந்த ஜென்சி இளைஞர்களுக்கு மத்தியில ஒரு போதை வந்து விதைச்சிட்டாங்க. இது டிஜிட்டல் மோகம், டிஜிட்டல் போதை. இந்த டிஜிட்டல் போதையோட இந்த கஞ்சா போதையும் சேரும் பொழுது அவர்கள் தன்னை மறந்து தன் கெத்து காட்டுவதாக உணர்ந்து டான்ஸ் ஆடுறது, குரலை வித்த காட்டுறது, அதற்கப்புறம் கையில அருவாள் எடுக்கிறது. காவல்துறை வேடிக்கை பார்க்குது, நம்மளை யார் என்ன பண்றோம். நம்ம நீங்க பாருங்களேன், அந்த அந்த குற்றச்சம்பவங்கள் ஈடுபட்ட அந்த நாய்களோட வயசு எவ்வளவு இருக்கும்? கிட்டத்தட்ட 17 வயசு சிறார்கள். என்ன பண்ற முடியும்? அவங்கள வந்து சிறிது சீர்திருத்த பல்ல போடுவீங்க. நாளைக்கு அவன் 18 வயசு ஆகி என்ன பண்ணுவான்? இந்த போதை, இந்த அதுவும் அதை வெட்டுறதை வந்து ஒருத்தன் வீடியோ எடுக்கிற லெவலுக்கு அவன் மனநிலை போயிருக்குன்னா இந்த டிஜிட்டல் போதை அவனுக்குள்ள எந்த அளவுக்கு இந்த சமூகம் வந்து விதைச்சிருக்குன்னு பாருங்க. இதுக்கு எல்லாரும் தான் காரணம். இது நம்ம ஒருத்தரை மட்டுமே குறை சொல்லிட்டு போயிடக்கூடாது. இதுக்கு எல்லாருமே தான் பொறுப்பு. இதை வந்து அரசு பொறுப்பேற்றுக்கணும். இந்த திமுக அரசு வந்து அதை பொறுப்பேற்றுக்கிட்டு இனியாவது இந்த மாதிரி குற்றச்சம்பவங்கள் நடக்காம தடுக்கிற வேலையைத்தான் இந்த அரசு செய்யணும். இன்னியும் வேடிக்கை பார்த்துட்டு நாங்க நடவடிக்கை எடுத்துட்டோம், அவங்களுக்கு வந்து உரிய பாதுகாப்பு அந்த பையனை கொடுத்துட்டோம். இது ஒருத்தனுக்காக கிடையாது. இது ஒருத்தருக்காக நம்ம இப்ப இந்த நிகழ்வுக்காக மட்டுமே பேசல. இனி அடுத்த தலைமுறை நம் பிள்ளைகளுக்காக நம்ம பேசிதான் ஆகணும். நம்ம பசங்க என்ன பண்றாங்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க? ஒரு ஸ்மார்ட் போனை வாங்கி கொடுத்துறதோட நம்ம கடமை முடிஞ்சு போயிடுதா? அவன் என்ன பண்றான், என்ன செய்யறான், அவனோட சிந்தனை எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு, அதெல்லாம் இன்னைக்கு நம்ம கவனிக்கிறது இல்லை. ஏன்னா நம்மளே வந்து சோசியல் மீடியா தானே மூழ்கி போயிருக்கோம். சின்ன பசங்க தான் அப்படி பண்றாங்கன்னா பெரியவங்களும் அதான் நாங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு அவங்க பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க? அதே தான் பண்ணுவாங்க. ஐயோ அவனுக்கு மட்டும் லைக் அதிகமா போகுது, நமக்கு ஏன் லைக்ஸ் போல? ஆனா அவனுக்கு ஷேர்ஸ் பாத்தீங்களாங்க 100K share போயிருக்கு, நமக்கு ஏன் ஷேர்ஸ் போல? சோ அப்போ நாம கொடுமையா இல்ல வித்தியாசமா எதனா ஒண்ணு பண்ணணும்னு சொல்லி அவனுக்கு இந்த சமூகம், இந்த சொசைட்டி வந்து தள்ளுது. அதனால வந்த ஒரு பேர் அழிவு தான், ஒரு காலத்தின் கொடுமை தான் நேற்று நடந்த அந்த நிகழ்வு. சாதாரணமா இருக்கும்போது அவனுக்கு இந்த தைரியம் வருமானு கேட்டா கிடையாது. இந்த டிஜிட்டல் போதையோட சேர்த்து இந்த கஞ்சா வந்து ஒரு போதை, ஒரு தைரியத்தை கொடுக்கும். அவனோட சிந்திக்கும் திறனை குறைச்சிட்டு அவனுக்கு வந்து அதீத தைரியத்தையும் ரவுடிசத்தையும் செய்யக்கூடிய ஒரு தைரியத்தை அவனுக்கு கொடுத்துரும். அது கொடுக்கறதுனால அது என்ன ஆகுதுன்னா, அந்த மூளை தன்னை வந்து ஒரு கேங்ஸ்டர், டேய் நான் யார் தெரியுமா, நாங்க யார் தெரியுமான்னு சொல்லி அவனை அவனே பெருமை பேசிக்க வச்சு அதை அவன் நம்புவான். நம்ம கெத்து தான் அவனை அவனே நம்ப வைக்கும் அந்த கஞ்சா போதை. அதற்கு பிறகு நான் ஒரு லேபிள்னா நான் அதை வேலையை செய்யணும், என்னை வந்து 4 பேர் பார்த்து பயப்படணும்னா நான் அப்போ 4 பேரை வெட்டினாதான் ஒரு பெருமன் நினைக்கிற அளவுக்கு அந்த கஞ்சா போதை வந்து அவனை நகர்த்தி கொண்டு போகும்.
அதன் விளைவு தான் இந்த டிஜிட்டல் சேர்ந்து இந்த reels மோகத்துல போய் விழுந்து கஞ்சா போதையோட சேர்ந்து இவங்க வந்து தன்னை கெத்த காட்டிக்கிறதுக்கு கத்தி வச்சு கேக்கு வெட்டுறது, அதுக்கப்புறம் பேக்ரவுண்ட்ல பாட்டை போட்டு நடந்து வர்றது. என்னங்க, என்ன கேவலமா இல்லை அதெல்லாம்? எவ்வளவு கேவலமான ஒரு செயல். இந்த மாதிரி பாட்டு போட்டா, இந்த மாதிரி டான்ஸ் ஆனா தூக்கி போட்டு மிதிக்கும்ன்ற ஒரு பயம் அந்த பசங்களுக்கு வந்ததுன்னா அவன் திரும்ப அந்த வேலையை செய்வானா? ஏன்னா நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம், காவல்துறை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த கையாலாகாத திமுக அரசு வந்ததுல இருந்தே வந்து போதை ரொம்ப அசால்ட்டா கிடைக்குது. கிடைக்காது, வாய்ப்பே இல்லைன்னா இந்த மாதிரி நிகழ்வு நடந்திருக்குமா? சாதாரணமா புழக்கத்துல இருக்கிறதுனால தான் அந்த தைரியம் வருது அவனுக்கு. அவனோட சிந்திக்கும் திறன் போயிடுது, மிரட்டி பணம் புடுங்கலான்ற ஒரு தைரியம் வருது. நாளைக்கு அவன் ஒரு 20-21 வயசு ஆகும் போது இவன் ஒருத்தனை வெட்டுவான், அவன் பாதிக்கப்பட்ட இவனை வெட்டி இவனும் செத்து போயிடுவான். இவனால நாட்டுக்கு என்ன பயன்? இவனால யாருக்கு என்ன யூஸ்? இது யாராச்சும் நம்ம யோசிச்சு பார்த்துருக்கோமா? இந்த மாதிரி சம்பவம் வந்து வெறும் பாதிக்கப்பட்ட அந்த நபரோடையோ நம்மளோடயோ அப்படியே நின்று போயிட போறது கிடையாது. இது எதை உணர்த்துதுன்னா, இந்த திமுக அரசு வந்ததற்கு பிறகு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ற ஒரு உணர்வை வந்து கொடுக்குது. மாணவர்களுக்கோ பெண்களுக்கோ குழந்தைகளுக்கோ வயதானவர்களுக்கோ இங்க வெளியே சுத்துறதுக்கே ஒரு அச்சத்தை ஏற்படுத்துது. கேட்டா இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உத்தரப்பிரதேசத்தை பார்த்தீங்களா, மத்திய பிரதேசத்தை பார்த்தீங்களா, நீங்க பீகாரை பார்த்தீங்களான்னு. ஏண்டா அதெல்லாம் தான் முன்னேறாத மாநிலம், அங்க படிப்பறிவு இல்லாத மாநிலம், வேலை வாய்ப்பு இல்லாத மாநிலம். நம்ம தான் முன்னோடி, நம்ம தான் எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட், நம்ம தான் முன்னாடி இருக்கிறோம், பாத்தியா முன்னேறியது தமிழ்நாடு, நான் அறிவு சார்ந்த தமிழ்நாடு, திராவிட நாடுன்னு சொல்லி இஷ்டத்துக்கு அளந்து விடுறீங்களே. இன்னைக்கு யாருக்காவது பாதுகாப்பு இருக்கா? ஒரு திமுக ஆட்சி வந்துருச்சுன்னா இனிமே நம்மளால வெளியே தலை காட்ட முடியாதுன்ற ஒரு அச்சத்தை கொடுக்குதா? சே நோ ட்ரக்னு நம்ம ஹேஷ்டாக் போடுறோம். முடிஞ்ச அளவுக்கு வந்து போதை அந்த விழிப்புணர்வு பிரச்சாரங்களை மேற்கொள்றோம். எத்தனையோ என்ஜிஓ அமைப்புகள் பண்ணுது. என்ன பண்ணி என்னங்க பிரயோஜனம்? உனக்கு தான் சாதாரணமே சரக்கு கிடைக்குதே. உங்களுக்கு வந்து பாட்டிலுக்கு 10 ரூபா வச்சு விற்கிற கவர்மெண்ட் தானே இது. அதை வந்து ஊழல் செய்த அந்த அமைச்சரே வந்து பெருமை பேசக்கூடிய, தொட்டு பார் சீண்டி பார்னு பேசக்கூடிய முதலமைச்சர் இருக்கும்போது தைரியமா ஜெயிலுக்கு போனாலும் நம்ம இந்த கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுதுன்னு நினைக்கும் போது எதிர்கட்சியா இருந்தா ஆளுங்கட்சியா இருந்தா இவங்க கவர்மெண்ட்ல இருக்கக்கூடியவர்களே பல பேர் இந்த போதை கேஸ்ல வந்து அரெஸ்ட் ஆகுறதெல்லாம் நம்ம பாக்குறோம். இவங்க கட்சியிலேயே ஒருத்தன் வந்து பல வருஷமா போதை வித்துனுங்கிறானா அவனாலே கண்டுபிடிக்க முடியல. இப்படி பல குற்றச்சாட்டுகள் வந்து இந்த திமுக அரசு மேல வைக்கிறாங்க. பயம் வருமா வராதா? அடடா இப்படி நாளைக்கு நமக்கு நடந்துரும், நமக்கு நடக்காதுன்றதுக்கு என்னங்க நிச்சயம்? நீங்க சொல்லுங்க. சாதாரணமா ஒரு பையன் நடந்து போறான், நாளைக்கு அவனை பார்த்தா அடடா இந்த பையன் ஒரு வேளை கஞ்சா கஞ்சா அடிச்சிருப்பானோ, டக்குன்னு கத்தி எடுத்து சொருவிட்டானோ என்ன பண்றதுன்னு ஒரு அச்சம் ஆண்களுக்கு விடுங்க, பெண்களுக்கு இருக்குமா இல்லையா? கேட்டா தமிழ்நாட்டுல வந்து ஒரு பெண் தைரியமா நடந்து போலாம், பாதுகாப்பான மாநிலம்னு ஒரு பீத்திக்கிறது, மார்த்தட்டிக்கிறது. இந்த நிலைமை மாறணும்னா ஒவ்வொரு பெற்றோர்களும் தன் குழந்தைகளுக்கு காவலனாக மாறணும், அவங்களுக்கு பாதுகாப்பாக மாறணும். அதே மாதிரி ஒவ்வொரு இளைஞர்களும் இந்த சமூகத்தின் காவலனாக நம்ம மாறணும். மாறினா மட்டும்தான் அவல நிலையை நம்ம தடுக்கவே முடியும். இல்லைன்னா இந்த அவல நிலையை தடுக்கவே முடியாது. உங்களை பயமுறுத்தணும், இந்த மாதிரி சில விஷயத்த பேசிட்டா எல்லாம் மாறிடும்ன்றதுக்காகலாம் இல்லை. இது ஒரு முதல் தொடக்கம் தான். நம்ம எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுத்தா மட்டும்தான், இந்த அரசை தட்டி கேட்டால் மட்டும்தான், கேள்வி கேட்டால் மட்டும்தான் சத்தியமா இந்த மாற்றம் வரும். இல்லைன்னா இந்த போதை பழக்கம் தலைவிரிச்சு ஆடிக்கிட்டே தான் இருக்கும் தமிழ்நாட்டில். நம்ம அதாவது ஒரு தனி மனிதன் திருந்தாவிட்டால் இந்த யுகத்தை யாராலையும் வந்து திருத்த முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம் சுய ஒழுக்கம், தனி மனித ஒழுக்கங்கள் இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் நம்ம மாற்ற முடியும். முதல்ல நம்ம கேள்வி கேட்கணும். அந்த இளைஞன் ட்ரெயின்ல கேள்வி கேட்ட மாதிரி எல்லாரும் ஒரு 10 பேர் சேர்ந்து கேள்வி கேட்டு தான் இந்த அவல நிலை அந்த பையனுக்கு இன்னைக்கு நடந்திருக்காது. நமக்கு என்னன்னு சொல்லி நம்ம ஒதுங்கி போற ஒரு சமூகத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனால ரொம்ப கவனமா இனி வரும் நாட்கள்ல இந்த திமுக அரசை எப்படியாவது வீட்டுக்கு அனுப்பணும். அவங்க நம்ம 1000 பேசினாலும் இவங்க திரும்ப திரும்ப அவங்க செய்யறது தான் திரும்ப செய்ய போறாங்க. அவங்களுக்கு அதை பத்தின எந்த ஒரு அச்சமோ கவலையோ இந்த மக்கள் மீது அக்கறை இல்லை. நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் நம்ம இதை மாத்தி ஆகணும். அதற்கு 2026 நம் வாக்குகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம் தலைவர் தளபதியின் தலைமையில் இந்த ஆட்சி அமைந்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான சில அநீதிகளை நம்ம தடுக்க முடியுன்றது இந்த இடத்துல நான் சொல்லிக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுறேன். இந்த வீடியோ வந்து முடிஞ்ச அளவு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு என்ன தீர்வு பண்ணலான்றதையும் நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதை நம்ம விவாதிப்போம். ஒரு போதையற்ற ஒரு தமிழ்நாட்டை நம்ம மாத்துவோன்றதை இந்த இடத்துல நான் சொல்லிக்கிட்டு விடைபெறேன். நன்றி, வணக்கம்.